ரிஷபராசிக்கார அன்பர்களே, ரிஷபராசி அப்படின்னு சொல்லும்போது துர்க்கையினுடைய ஒரு அவதாரமான ராசி இந்த ரிஷபராசி அப்படின்னு சொல்லலாம். அமைதியின் சொரூபமாக மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ராசி இந்த ரிஷபராசி. மக்களுக்கு சேவையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு குடும்பத்துக்காகவாவது கண்டிப்பாக வாழ்ந்துருப்பீங்க சார். நீங்கள் உங்களோட வாழ்க்கையே ஒரு குடும்பத்துக்காக கூட இருக்கலாம். ஒரு தாய் தந்தைக்காக நீங்கள் வாழ்ந்துட்டுருப்பீங்க, குழந்தைகளுக்காக நீங்கள் வாழ்ந்துருப்பீங்க, மனைவிக்காக நீங்கள் வாழ்ந்துருப்பீங்க, கணவருக்காக நீங்கள் வாழ்ந்துருப்பீங்க. இதுதான் உங்களோட லைஃப் அப்படிங்கிற மாதிரி குடும்பத்துக்காகவே பார்த்துட்டு இருக்கிற ஒரு முக்கியமான ராசி. என்னதான் உங்களுக்கு தோழர்கள் வட்டாரம் அதிகமாக இருந்தாலும் கலைத்துறை சார்பில் உங்களுக்கு நிறைய ஒரு ஈர்ப்பு இருக்கக்கூடிய ஒரு ராசி. அதே மாதிரி உங்களுக்கு பாடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள ரொம்ப ஒரு ஆர்வம் இருக்கக்கூடிய ஒரு ராசி. அதே மாதிரி உங்களுடைய கலைத்துறையோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்கு நீங்கள் உங்களால் போக முடியல அப்படின்னாலும் அந்த ஆர்வமாவது உங்களுக்கு இருக்கும், அதை செய்யணும் அப்படிங்கிற ஆசையாவது உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்து தான் இந்த ரிஷபராசி வந்து எப்பயுமே இருக்கும். இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பலருக்கு நன்மை செய்து ஓய்ந்து போன ராசி, சில துரோகங்களை சந்தித்த ராசி, பல கஷ்டங்களை அனுபவித்த ராசி, இன்றும் உயிருடன் வாழ்வதே பெரிய விஷயமாக கருதி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ராசியில் இந்த ரிஷபராசி ஒரு முக்கியமான ராசி. கடவுளின் மீது அதீத அன்பு இருக்குது, கடவுள் மேலே அதிகமாக பக்தி இருக்குது, இதை செய்யணும் அதை செய்யணும் எல்லாமே செய்கிறாங்க. ஆனால் என்ன அவுட்புட் கிடைக்கலையே சார், நன்மைகள் என்ன எதுவும் கிடைச்ச மாதிரி தெரியலையே அப்படிங்கிறவங்களாம் வரக்கூடிய நாட்கள் மிக புனிதமான நாட்களாக, நன்மையான நாட்களாக வரப்போகுதுங்க. எல்லாத்துக்கும் ஒரு கேப் வந்து கிடைக்கும், ஒரு நன்மை செய்கிறதுக்கான கேப் கிடைக்கும். அந்த கேப்புக்குள்ளே நீங்கள் ஒரு சில நன்மைகள்லாம் செஞ்சிட்டீங்க அப்படின்னா அதை அப்படியே வச்சுட்டு நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு அடுத்து இருக்கக்கூடிய லைஃப்பில் சந்தோஷமாக வந்துடலாம். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கான நேரமும் வரக்கூடிய காலங்களும் அமைய போகுது. ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். சில விஷயங்களை நீங்கள் வந்து பயந்துட்டே ஸ்கிப் பண்ணக்கூடிய நேரங்களும் இருக்குது. அதனால் இந்த விஷயத்தை ஸ்கிப் பண்ணாமல், இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்டு பாருங்கள். எந்தெந்த விஷயத்தில் உங்களுக்கு நன்மை கிடைக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெளிவாக சொல்ல போகிறோம். நிறைய விஷயங்களுக்கு சில பரிகார முறைகள் நான் சொல்கிறேன், அதை கண்டிப்பாக வீட்டில் பண்ணி பாருங்கள். எளிய முறையில் நீங்கள் அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி முக்கியமாக இது வந்து நான் ஓவராலாக ரிஷபராசிக்கு சொல்கிறேன். ரிஷபராசியில் இந்தியாவில் பத்து கோடி பேருக்கு மேலே இருப்பான். எல்லாருக்கும் இது செட் ஆகுமா அப்படின்னா நைன்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே செட் ஆகும். மீதி இருக்கிற பத்து பர்சன்டேஜ் ஏன் சார் செட் ஆகாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு தான் தனிப்படையான ஜாதகம், தனி நட்சத்திரம் இருக்குது, தசாபுத்தி இருக்குது, லக்கினங்கள் இருக்குது. தனிப்படையான ஜாதகம் பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களோட உங்களோட லொக்கேஷனை பொறுத்து மாறும், பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜாதகங்களை பொறுத்து உங்களுடைய விஷயங்களை எல்லாமே சரி பண்ணி சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும். அதுக்கான கான்டாக்ட் நம்பர் கீழே டீட்டெயில் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன், ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் ஃபோன் பண்ணீங்க அப்படின்னாவே போதும். ஃபோன் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளம் சொல்லி நீங்கள் என்ன அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பிரபல JODHIDARஉடைய நம்பர் தான் கொடுத்துருக்கேன். நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் இன்றைக்கு திரைப்படங்களில் நீங்கள் பார்த்து மகிழக்கூடிய மிகப்பெரிய ஸ்டார்ஸோட நிறைய பேரோட சீக்கிரம் JODHIDARஆக இவர் இருக்கார் அப்படிங்கிறதுல ஒரு மிகப்பெரிய பெருமை அப்படின்னே சொல்லலாம். அவருடைய நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் கால் பண்ணி ஃபோன் மூலமாகவே உங்களுடைய ப்ராப்ளத்தை சொல்லி நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ ரிஷபராசியை பற்றி கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசிக்கு இந்த முன்னாடி விஷயங்கள் என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சால் தானே வரக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ரிஷபராசியோட பண்பு நலன்கள். முக்கியமாக இந்த விஷ ரிஷபராசி அப்படிங்கிறது ஈர்க்கக்கூடிய ராசி. உங்களை யாராவது பார்க்குறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் வந்து ஈர்த்துருவீங்க. அழகுலையோ, முடியிலையோ, கலர்லையோ, ஸ்டைல்லையோ, பேசுகிற தன்மையிலையோ, பழகிற விதத்துலையோ ஏதோ ஒரு விஷயத்தில் உங்கள் மேலே ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஆர்வம் ஏற்பட்டுரும். அந்த மாதிரி ஒரு வினோதமான ராசி நீங்கள்.
அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு நன்மை செய்தே ஓய்ந்து போன ராசி. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் நீங்கள் ரொம்ப நிறைய நன்மை செஞ்சுருப்பீங்க. இதை செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு நீங்கள் வந்து ஃபேமிலிக்காகவே நிறைய வாழ்ந்த ஒரு காலகட்டம். நீங்கள் மக்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு காலகட்டம். மக்களுக்கு இதுதான் செய்யணும் இப்படி செஞ்சே ஆகணும் அப்படின்னு செஞ்சிட்டு இருக்கிற ஒரு காலகட்டம். உங்களுக்கு அவங்க துரோகமே பண்ணியிருந்தாங்க அப்படின்னாலும் கூப்பிட்டு சோறு போடுவீங்க. அந்த மாதிரி ராசி இந்த ரிஷபராசி. நிறைய நண்பர்கள் வட்டாரம் அதிகம். வெளியே தெரியாத நண்பர்கள் அதிகம். ஆணாக இருந்தால் பெண்ணின் சவகாசம் அதிகம் பெண்ணாக இருந்தால் ஆணின் சவகாசம் அதிகம். தப்பா தவறான முறையெல்லாம் இல்லை. நட்பு ரீதியாகவே. ஸோ இந்த ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் சீக்கிரட்ஸ் அதிகமாக மெயின்டைன் பண்ணக்கூடிய ராசி. நிறைய பேருக்கு மன உளைச்சல்களை ஏற்படுத்திய பல கஷ்டங்களுக்கு அருமருந்து இந்த ரிஷபராசி. அப்படின்னா என்ன சார் புரியலையே. சார் நிறைய பேர் இதெல்லாம் சண்டை போட்டு பண்ணிட்டு போயிருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் போய் அமைதியாக இரு சரியாக போயிடும். அப்படிலாம் சொல்லக்கூடிய ஒரு ராசி இந்த ரிஷபராசி. கல்வி ரீதியான விஷயங்களில் உங்களுக்கு மேலோங்கி இருக்குதா அப்படின்னு பார்த்தா சமமான நிலையில் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்களில் மேலோங்கி இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கொஞ்சம் லேக் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சிலருக்கு நூற்றில் எண்பது பேர்த்துக்கு லேகு மீதி இருக்கிற இருபது பேர்த்துக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல சார் பழசை கம்பேர் பண்ணும்போது அப்படிங்கிறப்பீங்க. சார் உங்கள் எல்லாருக்குமே இனி வரக்கூடிய காலகட்டங்கள் ஓரளவுக்கு பொக்கிஷமான காலகட்டம். உங்களுக்கு உடல் ரீதியாக எந்த ஒரு உபாதைகள் ஏற்பட்டாலும் ஜாதகத்தை பார்த்து நம்பிட்டு உட்காந்துக்கூடாது உடனே டாக்டர் பார்த்துடணும். அதே மாதிரி கல்வி ரீதியான விஷயங்களுக்கு நீங்கள் கல்வி சம்மந்தப்பட்டமான எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் குழந்தைகள் சம்மந்தப்பட்டமான விஷயமா இருந்தாலும் ஜோதிடத்தை நம்பிட்டு உட்காந்துருக்கூடாது அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டெப் எடுத்துடணும். ஸோ இது ரெண்டு தான் டிஸ்க்ளைமர் இது முன்னாடியே சொல்லிடுறோம். மற்றபடி இந்த ரிஷபராசிக்கு தொழில் தொடங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறது இந்த ரிஷபராசிக்கு ஓரளவுக்கு ஆப்டாக பொருந்தாது. குறிப்பிட்ட காலகட்டங்கள் தாண்டி மறுபடியும் மாறிட்டே இருக்கும். உங்களுக்கு நிலையான நண்பர்கள் அப்படின்னு யாரும் இருக்க மாட்டாங்க. குறிப்பிட்ட காலகட்டங்களுக்கு அது வந்து மாறிட்டே இருப்பாங்க. நிலையான ஃப்ரெண்ட்ஷிப் நிலையான ரிலேஷன்ஷிப் அப்படின்னு உங்களுக்கு எதுவுமே பெருசாக சொல்ல முடியாது. அதுக்கு தகுந்தாற் போல் மாறிட்டே இருக்கும். ஸோ இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷூரிட்டியாக இதுதான் அப்படின்னு ஃபிக்ஸ்டாக எதுவுமே கிடையாதுங்க. ஸோ இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் தாய் தந்தையருக்கு நன்மை செய்யக்கூடிய ராசி தந்தை வழியில் அதிக தந்தையோடு அதிக நட்பு கொண்ட ராசி தாயினோடு அதிக பகைமை கொண்ட ராசி அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அவங்களுக்கு என்னதான் இருந்தாலும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா முதன்மையாக போய் நிற்கக்கூடிய ஒரு ராசி அவங்களுக்காகவே எல்லாமே பார்க்கக்கூடிய ஒரு ராசி அவங்களோட நன்மைக்காகவே லைஃப்பை வந்து சஸ்டெயின் பண்ணக்கூடிய ராசி. இப்படி இருக்கிற உங்களுக்கு அதிகமாக பிரச்சனை எதால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேமிலியால் தான். சார் என்ன சார் இவங்களுக்காகவே எல்லாம் பண்ணுறோம் ஆனால் எப்படி சார் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் நீங்களே நல்லா மனசாட்சியத்தோடு சொல்லுங்களேன். இது உண்மை எப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நீங்கள் அதிகமாக மனம் வருந்தது நான் உங்களோட ஃபேமிலினால தான். உங்களோட ஃபேமிலியில் இருக்கிற யாரோ ஒரு வார்த்தையினாலையும் வார்த்தையை இங்கே சொன்ன வாக்குனாலையும் அவங்களுக்காகவே நீங்கள் பண்ணதுனாலையும் நீங்கள் பண்ணி அவங்க வந்து எடுத்துக்காதனாலையும் ஒரு சின்ன துரோகங்கள்னாலையும் சில மனக்கசப்புகள்னாலையும் நீங்கள் வந்து அதிகமாக வருந்தியது ஃபேமிலிக்காக. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த ரிஷபராசி அன்பர்கள் குடும்பத்துக்காக உழைச்சது மட்டும் இல்லாமல் உடல் ரீதியான உபாதைகளில் அதிக மருத்துவ செலவுகள் செஞ்சது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மூதாதையர்களுக்கு நீங்கள் சில விஷயங்கள் செய்யாம விட்டதுனால அதோட கனவுகள்லையோ இல்லை உங்களுடைய தொழில் தொடங்குறதுலையோ இல்லை திருமண வாழ்க்கையிலையோ குழந்தைகள் வாழ்க்கையிலையோ சின்ன சின்ன தடங்கல்கள் ஏற்பட்டதுக்கான முக்கியமான காரணம் உங்களுடைய ஃபேமிலி தான். நீங்கள் உங்களோட முன்னோர்களோட நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் ஜாதகம் பார்த்துருப்பீங்க. அதிகமாக இந்த முன்னோர்களுடைய விஷயங்கள் ஃபேமிலியோட கட்டுப்பாட்டுகள் இதெல்லாம் நிறையா இதாக இருக்கிறது உங்களோட ரிஷபராசிக்கு மட்டுமா தான் இருக்கும்.
இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய நன்மைகளும் இருக்குது நிறைய தீமைகளும் இருக்குது வரக்கூடிய காலங்களில். ஸோ அந்த என்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக தொடங்க போகிறீங்க அப்படின்னா இத்தனை நாள் இருந்த கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கு ஒரு ஸ்டெப் எடுக்கிறதுக்கான ஒரு நன்மை வந்து உங்களுக்கு காத்துட்ருக்கு. ஸோ அந்த நன்மை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்து நல்ல ஒரு நன்மையாக கொடுத்து நல்ல ஒரு வாழ்க்கையை தொடங்குவதற்கு நல்ல ஒரு வழி- வழிகாட்டியாகவும் உங்களோட வந்து நிற்கிறது கடவுள் உறுதுணையாக நிற்கும். ஸோ இது வந்து ஒரு பக்கம். சார் என்ன சார் தீமை அப்படின்னு கேட்டிங்கன்னா சண்டை சச்சரவுகளை நீங்கள் கொஞ்சம் தவிர்த்துக்கணும். ஃபேமிலியோடையோ இல்லை வெளி வட்டாரங்கள்லையோ நீங்கள் யாருக்கா பஞ்சாயத்துக்கு போகிறீங்க தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படுது அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் வந்து தவிர்த்துக்கணும். ஸோ இதுதான் வந்து மற்ற விஷயங்களில் நீங்கள் பார்த்துருக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். சரி சார் இது எல்லாமே கரெக்டாக இருக்கிறாங்க. இப்போது ரிஷபராசிக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் எந்த விஷயம் செய்யலாம் எது செய்யக்கூடாது? சார் தொழில் ரீதியான விஷயங்கள் செய்யலாம். அதே மாதிரி அதிக முதலீடு போட்டு செய்கிறது ரொம்ப தப்பு. பார்ட்னர்ஷிப் போட்டு செய்கிறது ரொம்ப தப்பு. நகை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதே மாதிரி லேண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வாங்குறீங்க அப்படின்னா அதில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. இன்னைக்கு காலகட்டத்தில் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்கும். இனி வரக்கூடிய ஒரு இரண்டு மூன்று வருடங்கள் கழித்து அந்த லேண்டின் மூலமாகவோ இல்லை பார்ட்னர்ஷிப் சேர்ந்ததுனாலேயோ மிகப்பெரிய கலவரங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். திருமணத்துக்காக ஸ்டெப் எடுத்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக அமையறதுக்கான நேரம். குழந்தைகளுக்காக பார்த்துருக்கீங்க அப்படின்னா குழந்தைகள் பிறப்பதற்கான அருமையான ஒரு நேரம். லேண்டு நகை நகை இந்த மாதிரி இடங்க இந்த விஷயங்கள் வாங்குறதுக்கான நேரம். சார் நகையெல்லாம் எனக்கு என்ன விற்கிற ரேட்லையா சார் இருக்குது எப்படி சார் வாங்குறது? சார் அமையணும் அப்படின்னு இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அமைஞ்சிரும். விலை அதிகமாக இருக்கும்போது தான் நீங்கள் போய் நகையை எடுப்பீங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த ரிஷபராசியோட மிகப்பெரிய ஒரு சாராம்சமே இருக்குது. உண்மை அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. எந்த விஷயம் வந்து ஹைக்கில் இருக்குதோ அப்போ தான் உங்களை போய் வாங்க வைக்கும். இது வந்து இந்த ராசியினுடைய ஒரு மிகப்பெரிய இது. இது மட்டும் இல்லை ஒரு ரெண்டு மூணு ராசிக்கு இது வந்து ஒரு மேட்ச் ஆகும். கண்டிப்பாக இது வந்து பக்காவாக செட் ஆகும். ஏன்னா அந்த நகை பீக்கில் இருக்கும்போது தான் உங்களை போய் வாங்க வைக்கும். அப்பயுமே ஓரளவுக்கு வாங்கிடுவீங்க அதே மாதிரி பேங்க்கில் இன்றைக்கி போய் பேங்க்கில் நகை வைக்கிறதோ இல்லை லோன் வாங்குறதோ உங்களுக்கு கொஞ்சம் அது கொஞ்சம் இஎம்ஐ ஓட்டிட்டு இருக்கிறதோ அது வந்து மனசுக்கு கொஞ்சம் அதிருப்தியை தந்துட்டு இருக்கும் உங்களுக்கு. அது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இனி உங்களுக்கு. ஸோ வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை நோக்கி போகும்போது சின்ன சின்ன கல் முள்ளுலாம் குத்தத்தான் செய்யும். அதுக்கெல்லாம் பயந்துட்டு இது பண்ணக்கூடாது பேக் அடிக்கவே கூடாது. அது நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா பேக் அடிச்சிட்டீங்க இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பயந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருப்பீங்க. அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. இது மாதிரி எதுக்கும் பேக் அடிக்காதீங்க பயந்துட்டு உட்காந்துருக்காதீங்க. லைஃப் சூப்பரான வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. அந்த சூப்பரான வாழ்க்கைக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? தொழில் ரீதியாக நீங்கள் என்ன பண்ணணும்? வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறுவதற்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு அதிகமான கடன் பிரச்சனைகளை தீர்த்துக்கோங்க. உடல் ரீதியான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் டாக்டரை பார்த்து அதை சரி பண்ணிக்கோங்க. கல்வி ரீதியான விஷயங்களுக்கு மிக மிக கவனம் செலுத்தி கொஞ்சம் கல்வி ரீதியான விஷயங்கள்லாம் பார்த்து பக்குவமாக இருங்க. இடமாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குதுங்க. அஹ் ஏதாவது தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க இல்லை ஏதாவது ஒரு இடத்துல இருக்கீங்க அப்படின்னா இடமாற்றம் ஏற்படுறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது புதுசாக வேலை கிடைக்கிறதுக்கான இடமும் இருக்குது இல்லை டிரான்ஸ்ஃபரோ ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து நெகட்டிவ் எடுத்துக்க வேண்டாம். ஒரு வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு பாதையாக நீங்கள் நினச்சிட்டு அது தகுந்தாற் போல் நீங்கள் வந்து மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க. வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. வாகனம் லாங் டிரைவ் போகிறீங்க இல்லை வெளியூருக்கு போகிறீங்க அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. தெளிவான ஒரு முடிவு எடுத்து எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுங்க. கோவில் விஷயங்களுக்கெல்லாம் போகிறீங்க அப்படின்னா கோவில் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. உங்களுடைய குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் துர்க்கையம்மன் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓம் துர்க்கையம்மனே போற்றி ஓம் துர்க்கையம்மனே போற்றி ஓம் துர்க்கையம்மனே போற்றி அப்படின்னு மறக்காம மூணு டைம் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டு ஃப்ரீ டைமில் வீட்டில் இருக்கும்போது துர்க்கையம்மனுக்கு வழிபாடு பண்ணுங்கள் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா துர்க்கையம்மன்கிட்ட ரைட் சைடில் நின்று வணங்குங்க. துர்க்கையம்மன்கிட்ட நெய் விளக்கேற்றி வணங்குனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. மிகப்பெரிய நன்மை தரக்கூடியவர் துர் துர்க்கையம்மன். எந்த ஒரு ஆபத்துலேருந்தும் விலகக்கூடியவர் விலக்கி எந்த ஒரு ஆபத்து இருந்தாலும் அந்த ஆபத்தை விளக்கக்கூடியவர் துர்க்கையம்மன். ஸோ அந்த கடவுள்கிட்ட வணங்குனீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். கோவிலை சுற்றி வரும்போது ஒரு சின்ன சிலை தானே சார் இருக்குது அது என்ன சார் அவ்வளோ பவரான்னு கேட்டிங்கன்னா இருக்கிறதுலே பவர் அதுதாங்க. ராஜாக்களுடைய மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சியில் அது ஒன்றுன்னே சொல்லலாம். ராஜாக்கள் வந்து கோயிலை சுற்றி வணங்கிட்டு வருவாங்க. வணங்கிட்டு வரும்போது மிக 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 பெரிய சிலைகள் மிக மிக பெரிய சக்தி வாய்ந்த தெய்வங்கள் எல்லாத்தையுமே சின்ன வடிவில் செஞ்சு கோயிலை சுற்றி வச்சுருப்பாங்க. அதை வணங்கிட்டு தான் உள்ளே போய் வணங்குவாங்க. அதில் தான் அவ்வளோ பவர் இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு இன்னும் தெரியறது இல்லைங்க. பாருங்கள் துர்க்கை அம்மன் எவ்வளோ பெரிய அம்மன் ஆனால் கோயிலை சுற்றி வரும்போது தான் வணங்க முடியும். பிரம்மா எவ்வளோ பெரிய பிரம்மா கோயிலை சுற்றி வரும்போது தான் வணங்க முடியும். அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி எவ்வளோ பெரிய தட்சிணாமூர்த்தி கோயிலை சுற்றி வரும்போது தான் வணங்க முடியும். இந்த மாதிரி முக்கியமான சில ம- சிலைகள் எல்லாமே கோயிலை சுற்றி வரும்போது தான் வணங்குற மாதிரி தான் வச்சுருப்பாங்க. ஸோ அதை வணங்கிட்டு தான் மூலவர்கிட்ட போனோம்னா அவ்வளோ நன்மை அதுக்காகவே தான் அதை வச்சுருப்பாங்க. ஸோ அந்த அம்மனை வணங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இந்த வீடியோவில் ஏதாவது கருத்துக்கள் சொல்லியிருந்தேன் அப்படின்னா இந்த விஷயங்கள் உங்களுக்கு ஓகே அப்படின்னா உண்மையா அப்படின்னா உண்மை அப்படின்னு டைப் பண்ணுங்கள் வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட நண்பர்களுக்கு ரிஷபராசியில் இருக்கிற நண்பர்களுக்கு கண்டிப்பாக பகிருங்க. அதே மாதிரி இந்த வீடியோ ஃபேஸ்புக்கில் பார்க்கணும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே.